Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி வந்து சென்னையில் இருக்கோம். சென்னையில் வந்து போரூருங்கிற ஒரு சைட் நம்ம வந்து ஆல்ரெடி பூஜை போட்டிருக்கோம். அந்த சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம வந்து கம்பி வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம matt கட்டுறோம், காலத்துக்கு ரிங்ஸ் வளைக்கிறாங்க, காலம்லாம் நம்ம கட்ட போகிறோம். ஸோ நம்ம ஏன் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணாமல் நம்ம இந்த இந்த ஒர்க்கை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நமக்கு இது வந்து ரோடு. ஸோ ரோடு இருந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சைட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிற ஹவுசிங் பில்டிங்கோட ஏரியா இதுதான். நம்ம ஏன் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து நம்ம இன்னும் மார்க்கிங் பண்ணல, மார்க்கிங் பண்ணாமே நம்ம ஏன் கம்பி வேலை ஆரம்பிக்கிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் காலம் வருது. அந்த டுவெண்ட்டி ஒன் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பதினோரு காலம், அப்புறம் ஒரு பதினோரு காலமாக தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா வந்து மெட்டீரியல் நம்ம எங்கே வெளியில் நம்ம எடுத்து போகிறதுக்கு இடம் இல்லை. இடம் வந்து நமக்கு வந்து ஏரியா சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வந்து சைட்டு கண்டிஷனை பொறுத்து நம்ம வந்து பிளான் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்பி வேலை வந்து மேட்டு அண்டு காலம் நம்ம என்னென்ன சைஸு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கம்பி ரெடி பண்ணிட்டோன்னா மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜேசிபி வச்சு குழி எடுத்துகிட்டு உடனே மேட்டை இறக்கிட்டு அந்த ஒரு ப்ராசஸ் வந்து எளிமையாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் நம்ம வந்து மேட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு காலம் ஒர்க்கு எல்லாமே நம்ம வந்து ராடு கட் பண்ணி நம்ம எள்ளெல்லாம் வளைச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம அடுத்து நம்ம காலம் எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறத அதை நம்ம தனி வீடியோ போடலாம். இன்றைக்கி நம்ம வந்து மேட்டு எப்படி பண்ணுறோம், அதுக்கு எப்படி ஸ்பேஸிங் கொடுக்குறாங்க, நம்ம மெத்தட் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மேட் வளைச்சிருக்கிறாங்க. ஸோ மேட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எவ்வளோ ஸ்பேஸிங் கொடுத்துருக்கோம், எல் வந்து நம்ம வளைச்சிருக்கிறோம். ஸோ நமக்கு இங்கே இருக்கிற மேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஏழுக்கு ஏழு அந்த மாதிரி தான் நமக்கு மேட் இருக்குது. பத்துக்கு பத்து வரைக்கும் நமக்கு வந்து மேட் சைஸோட சைஸ் இருக்குது. ஸோ அதுமாதிரி நமக்கு ராடு வந்து பார்த்திங்கன்னா twenty, twenty five, sixteen so அந்த மாதிரி நமக்கு வந்து ஹெவியாக தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. காலமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரைக்கு ஒன்று, ரெண்டரைக்கு முக்கால், ஒன்றரைக்கு ஒன்று, ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ மேட்டு கட்டிகிட்ருக்குறாங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ நமக்கு மேட்டில் வந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன சைஸு, ஃபுட்டிங்கோட சைஸ் என்ன, ஸோ அதுக்கு நம்ம கவரிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கம்பி வந்து வளைக்கணும். இப்படி வளைக்கும் போது நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும். ஸோ நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் எல் வளைச்சாங்களா, அந்த எல் வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த கார்னர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வி டைப்பில் நமக்கு வந்து அமையணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஸ்பேஸிங் இந்தாண்ட ஒரு இன்ச்சு இந்தாண்ட ஒரு இன்ச்சு கொடுத்து கரெக்டாக நமக்கு வந்து பைண்டிங் பண்ணணும். அப்படி பைண்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாக் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் அந்த கம்பி இருக்கும். அப்போ தான் நல்லா அது பிடிமானம் பிடிக்கும். நீங்கள் கம்பி ஆட்டினாலும் சரி அது வந்து நமக்கு வந்து எங்கேயும் நகராது. ஸோ அதே மாதிரி அந்த எல் வந்து எல்லாமே மேல் நோக்கி இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ அந்த பாயிண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க நமக்கு எவ்வளோ ஸ்பேஸிங்னு சொல்லிட்டு அந்த சாக் பீஸில் மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னர் கார்னர் அப்புறம் இடையில சென்டரில் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டிவைட் பண்ணி தான் அந்த மாதிரி கட்டினா தான் அது வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். ஸோ மெயின் ராடு வந்து பாட்டத்துலேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு வந்து மேலேயும் நமக்கு வந்து கொடுத்துருப்போம். So main rod distributor rod எப்படி பிரிக்கிறது? ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா அது மெயின் ராடு, லாங்கஸ்ட் ஸ்பேன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேப் எடுங்க, டேப் எடுத்து அளந்து காட்டுங்க. நமக்கு வந்து ஸ்பேஸிங் வந்து அஞ்சு இன்ச்சு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறது எப்படி அதை வந்து மெஷர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஏய், உள்ள அளந்து கட்டு.
நமக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு. ஸோ அந்த மாதிரி நமக்கு அஞ்சு இன்ச்சு போத் வேஸ் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி டைரெக்ஷனில் காமிங்க. ஸோ நமக்கு இங்கேயும் பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ நமக்கு அஞ்சு இன்ச்சு ஸ்பேஸிங்கில் வந்து கரெக்டாக நமக்கு எக்ஸாக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த மேட் வந்து படிமானம் வந்து கரெக்டாக படியும். ஸோ நம்ம ஒரு மேட்டுனாவே நமக்கு இந்த விஷயங்கள் நமக்கு வந்து மெயினாக கவனிக்கணும். சரிங்க. ஸோ நம்ம மேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆளாக தூக்க முடியாது, நாலு ஆள் தான் தூக்கிட்டு போக முடியும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.